ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் அஞ்சனா. நான் இப்படி ஒரு சிக்கலில் மாட்டுவேன் என்று கனவிலும் நினைக்கவில்லை. காரணம் அஞ்சனா என்பதா இல்லை காதல் என்பதா? அஞ்சனா என் அழகிய காதலி. அஞ்சனாவை நான் காதலிக்க ஆரம்பித்தது அவளின் அழகை பார்த்து அல்ல, அவளுக்கும் கிரிக்கெட் பிடிக்கும் என்பதால் தான். ஆம், நான் ஒரு கிரிக்கெட் பிளேயர். திருச்சி மாவட்டத்தின் இரண்டாவது டிவிஷன் லீகில் விளையாடி கொண்டிருந்தேன். எங்கள் அணியின் கேப்டன் நான். போன வருட கடைசி மேட்சில் ஜெயித்தவுடன் எங்கள் அணி முதல் டிவிஷனில் நுழைந்துவிட்டது. எங்கள் அணியில் அனைவருமே நன்றாக ஆடினோம் என்றாலும் என்னுடைய பங்கு அந்த மேட்சில் மகத்தானது. ஐந்து விக்கெட்டுகளும் அறுபத்தைந்து ரன்னும் எடுத்திருந்தேன். எனக்கு ஏகப்பட்ட பாராட்டுகள். அன்றைய மேட்சின் முடிவில் தான் நான் அஞ்சனாவை சந்தித்தேன். என்னுடைய ஹீரோ ஹோண்டாவை எடுக்க நகர்கையில் ஒரு குரல், கங்க்ராட்ஸ், அருமையா ஆடினீங்க. குரல் வந்த திசையை நோக்கினேன். ஒரு அழகான பெண் சுடிதாரில். நன்றிங்க என்றேன் நாணத்துடன். அவளும் அதற்கு மேல் ஒன்றும் பேசவில்லை, நானும் பேசவில்லை. உடனே வீட்டுக்கு கிளம்பி விட்டேன். அன்று முழுவதும் அவளது அழகு என் மனக்கண் முன் வந்து சென்றது. அடுத்த வாரம் ஒரு லீக் மேட்ச் இருந்தது. மேட்சில் விளையாடுவதற்காக என் வண்டியை எடுத்துக்கொண்டு கிளம்பினேன். போகும் வழியில் ஒரு காஃபி குடிக்க நினைத்து வசந்த பவனில் வண்டியை நிறுத்தினேன். ஆர்டர் செய்துவிட்டு காஃபிக்காக காத்திருக்கும் போது மீண்டும் அஞ்சனா வந்தவள் என் எதிரில் உட்கார்ந்து என்னையே பார்த்தாள். ஹாய் என்றேன். ஹாய் என்றவள் இன்னைக்கு மேட்ச் இருக்கா என்றாள். இருக்கு என்றவன் அவனை பார்த்து நான் ராஜ் என்றேன். தெரியும் என்றாள். நீங்கள் அஞ்சனா? நான் ஒன்று உங்களை பற்றி சொல்லலாமா என்று கேட்டு முடிப்பதற்குள் நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்கன்னு சொல்லிவிடாம நானும் உங்கள் கூட மேட்சுக்கு வரலாமான்னு சொல்லுங்க என்றாள். அதற்கு மேல் அவளிடம் நான் சொல்ல வந்ததை சொல்லாமல் ம் போகலாமே என்றேன். அவளுக்கும் ஒரு காஃபி ஆர்டர் செய்தேன். என் முகத்தையே பார்த்து கொண்டு காஃபி குடித்து கொண்டிருந்தாள். நான் அவளின் காஃபி குடிக்கும் அழகையை வெறித்து பார்த்து கொண்டிருந்தேன். ஹலோ, இன்னொரு நாளைக்கு உங்களுக்காக இரண்டு காஃபி குடிக்கிறேன், அப்போ ஒத்து பார்த்துக்கங்க. இப்போ மேட்சுக்கு டைம் ஆச்சு, போகலாம் வாங்க. கொஞ்சம் வெட்கத்துடன் பணத்தை கவுண்டரில் கொடுத்துவிட்டு வண்டியை கிளப்பினேன். ரொம்ப நாள் பழகியவள் போல் வண்டியில் இரண்டு பக்கமும் கால்களை போட்டு உட்கார்ந்து கொண்டாள். பிரேக் பிடிக்காமல் ரொம்ப ஜாக்கிரதையாக ஓட்டிக்கொண்டு அண்ணா ஸ்டேடியத்தை அடைந்தேன். அன்று என்னவோ என்னால் சரியாக விளையாட முடியவில்லை. அவள் நினைவிலே பந்துகளை எதிர்கொண்டேன். எப்படியோ அந்த மேட்சில் ஜெயித்து விட்டோம். இருந்தாலும் எனக்கு திருப்தி இல்லை. ஒவ்வொரு ஞாயிறும் நண்பர்கள் அனைவரும் சினிமா செல்வோம். சினிமா முடிந்து பீர் அடித்துவிட்டு சாப்பிட்டு விட்டு வீட்டுக்கு இரவு பதினோரு மணிக்கு வருவோம். அந்த ஞாயிறு சூப்பர் ஸ்டார் ரஜினி படம் போகலாம் என்று கலையரங்கம் தியேட்டருக்கு சென்றோம். நிறைய கும்பல். தியேட்டர் மேனேஜர் தெரிந்தவராக இருந்ததால் மிகவும் ஈஸியாக டிக்கெட் வாங்கிவிட்டோம். உள்ளே செல்லலாம் என நினைக்கையில் ஹாய் ராஜ் என்று ஒரு குரல். திரும்பி பார்த்தால் அஞ்சனா அவளின் தோழிகளுடன். ராஜ், டிக்கெட் கிடைக்கல, கொஞ்சம் வாங்கி தர முடியுமா? அதைவிட வேறு என்ன வேலை? நண்பர்கள் எப்படியோ மேனேஜரிடம் சொல்லி அவர்களுக்கும் டிக்கெட் வாங்கிவிட்டார்கள். உள்ளே சென்று அமர்ந்தோம். ஆச்சரியமாக அஞ்சனா என்னருகில் வந்து அமர்ந்தாள். எனக்கு படபடப்பானது. படம் ஆரம்பித்த பத்து நிமிடங்கள் கழித்து என் வலது கையில் அவள் கையை வைத்து அழுத்தி பிடித்து கொண்டாள். எனக்கு அவள் கைகளை விலக்க வேண்டும் என்று தோன்றவில்லை.
மெல்ல என் காதருகில் வந்து I love you Raj என்றாள். என் காதலை அவளுக்கு எப்படி சொல்வது என்று தெரியவில்லை. மெல்ல அவள் கன்னத்தை என் பக்கம் திரும்பி ஒரு முத்தம் கொடுத்தேன். கண்கள் கிறங்கிய நிலையில் அவள் என்னை பார்த்தாள். அதன் பிறகு தினமும் சந்தித்தோம். நிறைய பேசினோம். நிறைய படங்கள் பார்த்தோம். நிறைய முத்தங்கள் கொடுத்து கொண்டோம். ஒருமுறை திருச்சி மலைக்கோட்டையில் மேலே உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தோம். அப்போது திடீரென்று என்னை எப்ப கல்யாணம் பண்ணிப்ப ராஜ் என்றாள். அஞ்சனா, என்னோட ஒரே குறிக்கோள் குறைந்தபட்சம் ரஞ்சிலையாவது ஆடணும். அடுத்த மாதம் நடக்கும் லீக்ல நான் நல்லா விளையாண்டா, எங்கள் டீம் ஜெயித்தா நிச்சயம் எனக்கு சென்னை டீம்ல இடம் கிடைச்சிடும். பின்னம் கல்யாணம் தான் என்றேன். சிரித்தாலே ஒழிய ஒரு பதிலும் சொல்லவில்லை. அஞ்சனா மிகப்பெரிய தொழிலதிபரின் மகள். அவளுக்கு ஒரு அண்ணன், ஒரு தம்பி. அவள் அம்மா, அப்பா, தம்பி பெங்களூரில் இருக்கிறார்கள். இவளும் அண்ணனும் திருச்சியில் அத்தை வீட்டில் தங்கி படிக்கிறார்கள். ஒரே பெண் என்பதால் ஏகப்பட்ட செல்லம். ஆனால் அவள் அண்ணன் சொல்வதைத்தான் அவர் அப்பா கேட்பதாக அடிக்கடி சொல்வாள். எனக்கும் அவள் அண்ணனை சந்திக்க ஆசை. ஆனால் யார் என்று கூற மறுத்துவிட்டாள். சமயம் கிடைக்கும் போது சொல்கிறேன் என்றாள். நானும் அந்த விஷயத்தை அதோடு விட்டுவிட்டேன். கடுமையான வலைப்பயிற்சியினை மேற்கொண்டேன். நல்ல ஃபார்மில் நான். இதோ நாளை காலை ஃபைனல் மேட்ச். என் தலையெழுத்தை மாற்றியமைக்கப் போகும் மேட்ச். மாலை அஞ்சனா ஃபோன் செய்தாள். உடனே வீட்டுக்கு வர சொன்னால் சென்றேன். இதோ மேட்ச் முடியும் தருவாயில் இருக்கிறது. எதிர் டீம் நூற்றி எழுபத்தைந்து ஆல் அவுட். எங்கள் டீம் மிக நன்றாக ஆடிக்கொண்டிருந்தார்கள். நூற்றம்பது ரன்னுக்கு மூன்று விக்கெட். அப்போதுதான் நான் இறங்கினேன். என்ன நடந்தது என் டீமுக்கு என்று தெரியவில்லை. ஒரு பக்கம் நான் அடித்துக் கொண்டிருக்கிறேன், மறுபக்கம் மளமளவென விக்கெட் விழுகிறது. நூற்றி அறுபத்தொம்போது ரன்னுக்குள் எட்டு விக்கெட் விழுந்துவிட்டது. ஜெயித்து விடலாம் என்று நினைக்கையில் நூற்றி எழுபது ரன் எடுக்கும்போது ரன் அவுட்டில் இன்னொரு விக்கெட் காலி. இருப்பது ஒரு ஓவர், எடுக்க வேண்டியது ஆறு ரன். நல்ல வேளை நான் பேட் செய்ய ஓடி வந்துவிட்டேன். இத்தனை விக்கெட்டுகளும் எடுத்தது ஆனந்த், எதிரணி கேப்டன். நான் எதிர்பார்த்தது போலவே கடைசி ஓவர் அவன்தான் போட வருகிறான். முதல் பாலில் மிடானில் ஒரு ஷாட் அடித்தேன். இரண்டு ரன்கள். எதிரில் இருப்பவனிடம் சிங்கிள்ஸ் வேண்டாம் என்று கூறிவிட்டேன். இரண்டாவது மற்றும் மூன்றாவது பால்களில் ரன்கள் ஏதும் எடுக்க முடியவில்லை. நாலாவது பாலில் ஸ்கொயர் கட்டில் இரண்டு ரன்கள். நூற்றி எழுபத்தி நாலுக்கு ஒன்பது விக்கெட். இருப்பது இரண்டு பால்கள். ஐந்தாவது பால் ரன் எடுக்க முடியவில்லை. ஒரு பால் எடுக்க வேண்டிய ரன் இரண்டு. அஞ்சனா ஃபோன் செய்தவுடன் அவளை சந்திக்க சென்றேன். ஒரே டென்ஷனாய் இருந்தாள். என்ன, ஏன் ஒரு மாதிரி டல்லா இருக்க? ராஜ், அப்பாட்ட பேசினேன். அவர் நம்ம காதலை ஒத்துக்கலை, அடம் பிடிக்கிறார். பெரிய தொழிலதிபர் மகன் ஒருத்தனை சொல்லி அவனை கல்யாணம் பண்ணிக்க சொல்றார். நீ என்ன சொன்ன? முடியாதுன்னுட்டேன். இருந்தாலும் அவர் பிடிவாதமாக இருக்கார். ஒரே ஒரு வழிதான் இருக்கு. என்ன அது? எங்கள் அண்ணா சொன்னா அப்பா கேட்பார். அப்போ பேசி பார்க்க வேண்டியது தானே. அவர் ஒரு அவன் ஒரு கண்டிஷன் போடுறான். என்ன கண்டிஷன்? உனக்கு ஆனந்த் தெரியும்ல? தெரியுமே. நாளைக்கு அவன் டீம் கூட தானே ஃபைனல் விளையாட போகிறோம். ஆனந்த் தான் என் அண்ணன். அவனும் உன்ன மாதிரியே கிரிக்கெட் வெறியன். நம்ம காதலை அப்பாட்ட சொல்லி சம்மதம் வாங்கணும்னா நாளைக்கு நடக்க போகிற மேட்ச்சில் உங்கள் டீம் தோக்கணும்னு சொல்கிறான். அதனால் விறுவிறுவென்று வீட்டுக்கு வந்துவிட்டேன். இன்னும் ஒரு பால் தான் இருக்கிறது. எடுக்க வேண்டிய ரன்கள் இரண்டு. ஜெயித்தால் நிச்சயம் ரஞ்சி ஆடலாம். தோற்றால் இடம் கிடைப்பது கஷ்டம். இதோ ஆனந்த் ஓடி வருகிறான். இப்போ நான் என்ன செய்வது? கல்யாணமா அல்லது லட்சியமா? அந்த பாலை அடிப்பதா வேண்டாமா?